கீர்த்தி, பாதுஷா செய்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
ஆ சொல்லுங்க. ஆ எல்லாம் ரெடி பண்ணிட்டே இருக்கேங்க.
ஆ
செஞ்சிடலாமா?
ஆ செஞ்சிடலாமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பாதுஷா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பாதுஷா வந்து செய்ய போகிறோம். என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு எங்கள் வீட்டுக்காரோட பிறந்த நாளுங்க. சிரிக்கிறாரு அவர். அதெல்லாம் பெருசாக அதெல்லாம் ஒன்று அப்போ அப்படின்னு பாரு கொண்டாட மாட்டார். நானும் அருணி விட மாட்டோம். என்னதான் இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் தானே. கடவுள் நம்மளை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த நாள் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வந்து நம்ம கொண்டாடலாமே. அதனால அவர் பெருசா விரும்பிக்க மாட்டாரு. நாங்க வந்து நான் வந்து அவருக்கு பிடிச்சதெல்லாம் செய்வேன். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுஷா வந்து ரொம்ப பிடிக்கும். அவருக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டு எங்க மூணு பேத்துக்குமே பாதுஷா தான். இருந்தாலும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவருக்காக அவர் பேரை சொல்லி நாங்க வந்து சாப்பிட்டுக்க போறோம். அப்படிதானங்க?
ஆமாம், எல்லாரும் தான்.
இன்னைக்கு வந்து பாதுஷா வந்து செய்ய போறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஈஸி தான். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருப்பாங்க. இருந்தாலும் நாங்க எப்படி செய்யறது அப்படிங்கறது நீங்க வந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மைதா மாவு வந்து எடுத்து வச்சுக்கலாம். பக்கத்துல வாங்க வந்து காட்டுங்க. மைதா மாவு வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா அரை கிலோ மாவு. மைதா மாவு வந்து அரை கிலோ வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து கொஞ்சமா ஆப்ப சோடா வந்து போட்டுக்கலாம். கொஞ்சமா ஆப்ப கொஞ்சம் பலகார சோடாவா ஆப்ப சோடா எல்லாமே ஒன்று தான்.
பலகார சோடா. ம்.
ஆப்ப சோடா கொஞ்சமாக வந்து போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ஆப்ப சோடா கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பேக்கிங் சோடாவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா ஆப்ப சோடாவே இன்னும் கொஞ்சமாக அதிகமாக போட்டுக்கோங்க. நம்ம தயிர் போட்டோம்னா சாஃப்ட்னஸ் வந்து வந்துடும். கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் கொஞ்சம் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம ஸ்வீட் செய்யும் போது கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு வந்து போடணும். இது வந்து உப்பு கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். இது வந்து இது வந்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
காணோம் கையில், அதுக்குள்ளே கழட்டிட்டியா?
ஆமாம் சரி, லைட்டாக தான் வலி இருக்கு, ஒன்றும் இல்லை.
சரியாயிடுச்சா? ஆ
அது என்னமோ ரொம்ப க்ரிப்பாக பிடிச்சிக்கிட்டே இருக்குது.
ஆமாம், அது வலி விட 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 தான் அது பே பேந்துக்கிட்டு வரும்.
அது தண்ணியை ஊற்றி ஊற்றி சாமி கழட்டும் போது உயிரே போயிருச்சு. கழட்டிட்டேன்.
ம் அது வலி இருக்கிற வரையும் அப்படி தான் இருக்கும்.
வலி ஒன்றும் அவ்வளோக்கா வலி லைட்டாக தான் இருந்துச்சு, பரவாயில்ல.
அது நாளைக்கு கழட்டிருக்கலாம், இல்லை இன்னும் சுத்தமாக நல்லா இருக்குமே.
சரி, இது மாவு பிசைய முடியாது. நம்ம போட்ட பொருள் எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து நல்லா ஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். அடுத்து வந்து தயிர் வந்து போட்டுக்கலாம். இது வந்து புளிக்காத தயிர். நம்ம அண்ணா இந்த மாதிரி கெட்டியாக எடுத்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இது வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து தயிர் போட்டுக்கலாம்.
புளிப்பில்லாத தயிர்.
புளிப்பில்லாத தயிர், அதை தாங்க நானும் சொன்னேன். அடுத்து கொஞ்சமாக நம்ம வந்து பால் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றக்கூடாது, சும்மா கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம். பால் வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சி ஆற வச்சு அந்த பால் தான் வந்து ஊற்றிருக்கோம், பச்சை பால் இல்லை. அப்புறம் வந்து இதுக்கு வந்து சூப்பரான டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கறது வந்து நெய் போட்டுக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன். இது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, ஓரளவுக்கு உருகிருச்சு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி நெய் வந்து போட்டுக்கலாம். தான் இதுக்கு மேலே நம்ம போட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணுறது தான். பால், அப்புறம் வந்து தயிர், நெய் எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த பேக்கரியிலலாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு பதிலாக டால்டா வந்து போடுவாங்க. டால்டாலாம் வேணாம், நம்ம வந்து நெய் போட்டுக்கலாம். அப்படி நெய் இல்லைன்னா நீங்கள் வந்து வெண்ணெய் கூட வந்து சேர்த்துக்கலாம். வெண்ணெய் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நெய், தயிர், பால் நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். இது வந்து நம்ம நல்லா போட்டு பிசைஞ்சுக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோமோ அப்போ தான் எல்லா பக்கமும் நம்ம அது போய் நல்லா மிக்ஸ் ஆகும். ஈஸி தான். பின்னாடி வந்து எட்டி பார்க்குது.
என்ன செய்கிற அப்படின்ட்டு தான்.
நாங்க இது குடிக்கிறதுக்கு மிஸ் பண்ணல. ஆ. மாவு வேணும். அம்மா கொஞ்சோண்டு.
மாவு வேணுமா? ஏ அது இப்போ இது பண்ணக்கூடாது. மைதா மாவுல வெறுமனே சாப்பிடக்கூடாது, வயிறு வலிக்கும்.
எண்ணெயில் போட்டு பொரிச்சு சாப்பிட்லாம் இரு.
இந்த பிள்ளைக்கு கடை நெய்னா பிடிக்காது. கடை நெய் போட்டு சாப்பாட்டில் போட்டு மிக்ஸ் பண்ண பிடிக்காது. வீட்டில் இந்த காய்ச்சற அந்த நெய் தான் ரொம்ப பிடிக்கும். மோந்து மோந்து பார்க்கும்.
அம்மா அது வந்து முருங்கைக்கீரை தான் போட்டு தளிக்கிறதுன்னு நல்லா வாசமாக இருக்கும்.
முருங்கைக்கீரை போட்டு தாளிக்கிறது இல்லை, காய்ச்சறது.
பொரிக்கிறது.
நம்ம வந்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ பிடிச்சா இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி வரணும்.
இன்னும் புரிஞ்சு
இப்படி உதுத்தோம்னா இந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொடுங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாது. லைட்டாக தெளித்து தெளித்து வந்து பிசைஞ்சிக்கலாம். திருப்பி இன்னும் கொஞ்சம் லைட்டாக, நிறையா ஊற்றிடக்கூடாது. லைட்டாக லைட்டாக நம்ம வந்து தண்ணி தெளித்து தெளித்து நம்ம வந்து பெ பிசைஞ்சிக்கணும்.
சப்பாத்தி மாவு பாதம் பேசணுமா?
ஆ சப்பாத்தி மாவு மாதிரி தான், ஆனால் ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது. இப்படியே இப்படி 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 அது வந்து மாவு வந்து ஒன்று சேர்ந்தா வந்து போதும். சப்பாத்தி மாவுனா நம்ம அழுத்தி பிசையணும். இப்படி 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 பிசையணுமா?
ஆமாம். ம்.
இது வந்து அப்படி பிசையக்கூடாது. இது வந்து நம்ம இப்படி நாலு இப்படி இப்படி இந்த மாவு விரல் மட்டும்.
வேரில் மட்டும்.
ஏன்னா அப்போ தான் உள்ளே நம்மளுக்கு வந்து அந்த லேயர் லேயராக வந்து வரும்.
அவ்வளோதானே? இந்த பதமா
ம் அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம தண்ணியெலாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. இதுவே இப்படியே நம்ம உருட்டி உருட்டி இப்படி எல்லா மாவும் இன்னும் கொஞ்சம் ஒன்று சேர்த்தோம்னா அதுவே ஒன்று சேர்ந்துக்கும். இப்போ நம்ம வந்து நல்லா பிசைஞ்சாச்சுங்க. பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நம்ம போட்டு ரொம்ப அழுத்திலாம் பிசையக்கூடாது. இந்த மாதிரி தான் வந்து இருக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி லேயர் லேயராக வந்து இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பாகு வந்து உள்ளே இறங்கும். ரொம்ப சாஃப்டாக வந்து பிசையக்கூடாது. தெரியுதுங்களாங்க?
தெரியுது.
இந்த மாதிரி வந்து இருக்கணும்.
ம்.
இப்படி வந்து இருக்கணும். இதுதான் வந்து இது. இப்போ இது ஒன்றும் பண்ணக்கூடாது. பாருங்கள், இப்படி வந்து இருக்கணும். இதுதான் வந்து வச்சிடலாமா?
ம்.
இப்போ இதை மூடி வச்சிடலாம். அடுத்தது பாகு ரெடி.
ம்.
இந்த மாதிரி தட்டிக்கலாம்.
நானும் ரெண்டு உருட்டி கொடுக்கட்டவா? சீக்கிரம் வேலை ஆகும்.
நீங்களும் உருட்டுறீங்களா?
ஆ. ம், சரி வரேன்.
இந்த மாதிரி பாகு வந்து நல்லா பதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து பாருங்க, பிசு பிசுன்னு இருக்கணும். பாருங்க, அதாவது ஒரு கம்பி பதம் அப்படி வரணும், ஆனால் உடஞ்சி போகணும். தெரியுதுங்களா?
அட கொஞ்சம் உள்ள வாங்கம்மா.
அது கையே காட்டுடி.
நீ எதுக்கு? பாகு வந்து நல்லா காஞ்சிருச்சு, ரெடி ஆயிடுச்சு பதம். ரொம்ப வந்து முருக விட்டுறக்கூடாது. இங்கே பாருங்க, தொட்டு பார்க்கலாமா?
ம். அப்படி விட்டுருமா?
தெரியுதா? ஆ, ஒட்டுதா?
ஆ. ம்.
ஒரு கம்பி பதம் வந்து அப்படியே கொஞ்சம் இதாகணும், அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
ரெண்டு ஏலக்காய் வந்து போட்டுக்கலாம் வாசத்துக்கு. அவ்வளோதான். இந்த மாதிரி இப்படி பிச்சுக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து தட்டிட்டு, ஆ இந்த இப்படி கட்டை விரல் வச்சு இப்படி பண்ணிக்கோங்க.
ஏதோ ஒன்று ஓட்டம் வந்தால் சரி.
அவ்வளோதான். ம் எண்ணெயும் வந்து காஞ்சிட்டு இருக்கு. கட கட கடன்னு உருட்டிடலாம்.
போட்டு எடுத்தால் முடிச்சு வேலை.
போட்டு எடுத்தா முடிஞ்சிச்சு.
சாப்பிட்றோம்.
ஆ, நாளைக்கு சாப்பிட்ணும்.
சரி, டேஸ்ட் பார்க்க வேணாமா?
டேஸ்ட் பார்க்கும். ஒன்று தான் கொடுப்பேன். நம்ம அடுப்பை வேகமாக வச்சு நம்ம பாட்டுக்கு எடுத்துட்டு பண்ணிட்டோம்னா உள்ளே வந்து வேகாது, வெளியில் வந்து வெந்திருக்கும். உள்ளே வந்து அப்படியே மாவாகவே இருக்கும். அதனால போட்டு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து போட்டாச்சு. இது வந்து நல்லா வெந்து நல்லா மேலே உப்பி வந்து
சில ஓரளவு ஒரு ரெண்டு மட்டும் இருக்குது.
அது எதுவுமே டிஸ்டர்ப். பாருங்கள், பாதுஷா வந்து நல்லா ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வெந்துருச்சு. சிவா கத்துறான், யார் வந்து நல்லா மாவு வந்து நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக பிசைஞ்சதுனால எவ்வளோ உப்பி வந்து வந்திருக்கு பாருங்க. பாருங்க, தெரியுதா எவ்வளோ நல்லா நம்ம போ எல்லாமே நல்லா சூப்பராக கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு.
ம்.
இப்போ அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம எல்லாத்தையும் எடுத்து பாகில் வந்து போட்டுடலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ம் உள்ளே வந்து நல்லா வெந்திருக்கா பாருங்கள். அப்படி காற்று மாதிரி இருக்கும், ஒன்றுமே இருக்காது. அப்படி அப்படியே பொத்துன்னு போட்டால் பொத்துன்னு விடுவோம், பொசுக்குன்னு இருக்கும் பாருங்கள். சூப்பராக நல்லா மாவு வந்து இருக்கும், உள்ளே வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள்,
பண்ணு மாதிரி.
பண்ணு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம ஜீராவில் வந்து போட்டுடலாம். போட்டுக்கலாம்.
நல்லா கொஞ்சம் ஊறட்டும். பாருங்கள், பாதுஷா ரெடி. வரமாட்டேங்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு.
இதுவும் இப்போ விட இங்கே வந்துடு. இப்போ நம்ம பாகில் போட்டு ஒரு போ பாகில் போட்டு நம்ம வந்து எடுத்தாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பாகில் வந்து ஊறினா போதும், எடுத்துடலாம். நல்லா வந்து உள்ளே இழுத்துக்குச்சு பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
நம்ம வந்து பாகுல இருந்து எடுத்து வச்சாச்சு. நல்லா பாகு வந்து சூப்பராக வந்து நல்லா பாதுஷா வந்து நல்லா உள்ளே இழுத்துக்குச்சு. பாதாம் வந்து அப்படியே லைட்டாக அப்படியே
சீ விட்டுக்கலாம்.
சீவிட்டுக்கலாம். வந்துட்டாயா அர்ணி? அர்ணி டேஸ்ட் பார்த்து சொல்லுங்கோ.
அம்மா, ஆமாம்மா, கொடுங்கம்மா.
ஆமாம் ஆமாம் கொடுங்கம்மா.
அதுக்கு தான் வந்துக்கிறாங்க.
அர்ணி சொல்கிறாம்மா, என்னம்மா இவ்வளோதாம்மா வருது, பத்து நாள் வச்சு சாப்பிட்லான்னு பார்த்தேன் அப்படிங்குது.
சரி, ஒரு கிலோ செஞ்சுருந்தா வந்திருக்கும். செஞ்சது அரை கிலோ மாவில் எவ்வளோ வரும்?
ம் ஓகே
கொஞ்சம் பெரு பெருசாக வேறு போட்டேன்.
ஓகே, சூப்பரான பாதுஷா, சூப்பரான பாதுஷா வந்து ரெடிங்க.
ம். பாதுஷா.
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம். எங்க பர்த்டே பாய் வந்து சாப்பிட்டு பாருங்க.
ஆ, அதான் வரேன்.
நீங்க தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடணும்.
சரி,
ஆல்ரெடி ஒன்று சாப்பிட்டாங்க வெறுமனையே பாகுல போடுறதுக்கு முன்னாடியே. பாதுஷா ரெடிங்க. ஓகேவா?
சாப்பிட்லாம்.
சாப்பிட்றீங்களா?
ம்.
நானே ஊட்டி விட்றேன்.
சரி,
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே.
நன்றி நன்றி.
இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க. ஜீராலாம் நல்லா இருந்து இன்னும் நல்லா உள்ள இழுத்துக்கும். அப்போ வந்து பார்த்தா இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்பயும் வந்து இவ்வளோ இப்பயும் நல்லா இருக்குல்ல.
இப்பயும் நல்லா தான் இருக்கு.
பாப்பா வாடா, நீ வந்து சாப்பிட்டு பாருடா வா.
ம்.
ம் இந்த சாமி
ம், நானே சாப்பிட்றேன்.
இது எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கும்.